ஹாய் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா எங்களோட தோட்டத்துக்கு, எங்களோட வீட்டு Thaya Suke தோட்டத்துக்கு நிற்கிறோம். நான் Thaya Suke கதைக்கிறேன். பாருங்க பைத்தங்கொடி, மிளகாய், மிளகாய் எந்த கூட மிளகாய், மிளகாய் பொங்க போகிறோம். இது மாதுளம், மாதுளம் கண்டு இங்கே ஓடி. இது மிளகாய், இது பச்சை பசேலண்டு எனக்கு. அங்கே அப்படி போவோம். இது மரவள்ளி வச்சுக்கிறாங்க. மரவள்ளி, மரவள்ளி எங்களோட தோட்டத்துக்கு இருக்கிற மரவள்ளி கன்றுகள். ஒரு மரத்தில் முருங்கை மரம், முருங்கை மரம், மிளகாய், இது ஒரு ரகமான மிளகாய் கன்று. புதினா இலை, புதினா இலை, மிளகாய், ரம்பை, ரம்பை, ரம்பையில் கச்சா, கச்சா நட்டுருக்கோம். கத்தரி, கொய்யாவா?
அப்ப கொய்யாத்தண்டு.
கொய்யா கன்று, ம். இது என்ன கன்று?
இது பெலா.
பிலாவா?
ஓ
ம். அது பெரிய ஒரு மண்டு வளர்ந்துட்டு பெரிய பிலா.
ஓ ஓ ஓ. இது பெலா இல்லாட்டிமா?
கோப்பி கன்று, கோப்பி கன்று,
என்னம்மா மரம் அது?
கோப்பி, கோப்பி, அது கோப்பி.
ஆ
இது கருவா, கருவாப்பட்டை, கருவாய், கருவாய். நெல்லி, நெல்லி மரம், இங்கே நெல்லி மரம், தென்னை. இது என்ன, என்ன கண்டு?
மாமரம்.
மாங்கண்டு.
ஓ.